இரட்டை இலை வழக்கில் ஓ.பி.எஸ் உட்பட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க உயர்நீதிமன்றம் ஆணை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு சட்டப்படிப்புக்கான நுழைவுத் தேர்வை எழுத மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க அன்புமணி வலியுறுத்தல். புயல் மழை காரணமாக வடமாவட்டங்களுக்கு ஏற்றுமதி குறைந்ததால் தேனி மாவட்டத்தில் வாழை இலை விலை வெகுவாக சரிவு. வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை நிகழ்வுகளை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை 2600க்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைத்துள்ளதாக தகவல். திருப்பூரில் சொத்து வரியை மாநகராட்சி நிர்வாகம் உயர்த்தியுள்ளதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கொடைக்கானலில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் மரம் விழுந்து சுற்றுலா பேருந்து சேதம். நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய பயணிகள். ராணிப்பேட்டை அருகே பணப்பாக்கத்தில் சிறுவனின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கொள்ளை முயற்சி. பொதுமக்கள் சாலை மறியல். கனமழை காரணமாக கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. ரசாயன நுரையுடன் தண்ணீர் செல்வதால் விவசாயிகள் அதிர்ச்சி. தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியில் வெறிநாய் கடித்து 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. பொதுமக்கள் அச்சம்.